இப்போ புது மொபைலில் ஒரு ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு செல்ஃபி, ஃபர்ஸ்ட் செல்ஃபி. எங்கள் பையன் வந்து எப்போவுமே எப்போ புது ஃபோன் வாங்கிட்டு வந்தாலும் முதல்ல சாமி ஃபோட்டோ தான் எடுக்கணும் மம்மின்னு சொல்லுவார். அது மாதிரி அவர் ஆசைப்படி சாமி ஃபோட்டோ எடுத்தாச்சு. இப்போ எங்கள் செல்ஃபி. பசங்களும் சில ஒரு பிரச்சனைகளை மாட்டியிருக்காங்கனால பசங்களே நம்ம வந்து எதுவும் சொல்ல முடியாது. மொபைல் பிடிச்சா கண்டிப்பாக சொல்லுங்கள். நான் மொபைல் வாங்கிட்டு பீத்திலாம் காட்டலை, மொபைல் வச்சு தான் எங்கள் பொழப்பே ஓடிக்கிட்டு இருக்குன்னு நினச்சிக்கோங்களேன். ஃபைனலாக ஃபோன் வாங்கியாச்சு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவை இதோட முடிக்கிறேன். பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். Tata, bye bye, love you. Phone நல்லா இருக்கா சொல்லுங்கள். பதினாலாயிரம் ரூபாய்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது மாதம் மாதம் என் கடையில் வர வருமானத்தை வச்சு என்னென்னமோ சமாளிச்சுக்கிட்டு இருக்கேன். இதுக்கு மாதம் நமக்கு ஆயிரத்தி நூறுரூவா கட்டி ஆகணும் எந்த சூழ்நிலையிலையும். இன்றைக்கி மனுஷனோட நிலமை தவணை முறையில் ஓடிக்கிட்டு இருக்குது. லட்ச ரூபா சம்பாதிக்கிற நிலமும் அதுதான் இருக்குது, கோடி ரூபா சம்பாதிக்கிற நிலமும் அதுதான் இருக்குது, என்ன மாதிரி சின்ன தொழில் பண்ணுற நிலமும் அப்படி தான் இருக்குது. Mobile.
Hello friends, back to Bhavani lifestyle. நான் இப்போ எங்கே வந்திருக்கேன்னா கன்சோலி வந்திருக்கேன். இந்த கன்சோலி வந்தால் எனக்கு திருப்பி எனக்கு வீட்டுக்கு போகிறதுக்கு மனசு இல்லை. ஏன்னா இந்த கன்சோலி வந்து என் தாய் வீடு மாதிரி. இங்கே தான் நாங்கள் நிறைய வருஷம் இருந்தோம். என் பிள்ளைங்க வளர்ந்தது எல்லாம் இங்கே தான். இதை விட்டுட்டு நான் போனது எவ்வளோ பெரிய தப்பு, எவ்வளோ பெரிய முட்டாள்தனம்னு தெரியல. பண்ணிட்டேன் தப்பு. இந்த ஏரியாவுக்கு வந்தால் எனக்கு ஒன்று அழுக வருது, இல்லைன்னா நான் பணக்கார வாழ்க்கை வாழ்ந்த பற்றி நான் அந்த ஞாபகம் வருது. இப்போ இங்கே எதுக்கு வந்திருக்கேன்னா, இங்கே வந்து இங்கே இப்போ எதுக்கு வந்திருக்கேன்னா வாதாட வந்திருக்கேன். லோனில் ஜீரோ லோனில் ஃபோன் தரேன்னு சொல்கிறாங்க. அப்போ எதுக்கு நீ தர மாட்டேங்கன்னு சொல்லி இவர் ஃபோனு கடைக்குள்ளே போயிருக்காரு. நான் வெளியே நின்று என் வேடி என் ஏரியாவை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஒரு கடையில் சொல்கிறாங்க உங்களுக்கு லோன் ப்ரொசீஜருக்கு வந்து நாலாயிரம் ஃபீஸ் கட்டுங்கன்னு. எதுக்கு நாலாயிரம் ஃபீஸ்னால் அப்படின்னா அதில் இன்க்ளூட் ஆயிருமா. இன்னொரு கடைக்காரங்க சொல்கிறாங்க ஆயிரத்தி ஐநூறுரூபா கட்டுங்கன்னு. அப்போ நான் கேட்டேன் ஆயிரத்தி ஐநூறு எதுக்குடா சாமின்னு கேட்டதுக்கு அது ஏதோ ப்ரொசஸர் ஃபீஸ் கட்டணும், அது உங்களுக்கு லோனில் வந்து கிளியர் ஆயிரும், அப்படி லோன் நாங்கள் பண்ணித்தரோம், அதுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா கட்ட சொல்கிறாங்க. அப்போ நான் சொன்னேன் ஜீரோ ஃபைனான்ஸில் எதுக்கு போட்டிருக்க? இல்லை மேடம், அது வந்து உங்களுக்கு லோன் ப்ரொசஸ் இருக்குது, அதுக்கு நீங்கள் பணம் கட்டணும். இப்போ பாருங்கள், நீங்களே போர்டு பாருங்கள். உங்களுக்கு ஹிந்தி எழுத படிக்க தெரியுமா? தெரியாது. Loan pay phone zero, okay, இங்கிலீஷ்லேயே எழுதிருக்கு பாருங்க. இப்போ எனக்கு என்ன வழி, என் பிள்ளைங்க தான். அவங்கள விட்டால் எனக்கு இந்த உலகத்தில் யார்? பிள்ளைங்களுக்கு ஃபோன் அடிக்கணும். ஆயிரத்தி ஐநூறு கேட்காங்க, என்ன செய்யணும்? ஃபோனை தான் இனி அடிக்கணும். இப்போ ஃபோன் அடித்தாச்சு. பிள்ளைங்க சொல்கிறாங்க இப்போ வீட்டுக்கு வாங்க, நாளைக்கு பணம் தரும், ஆயிரத்தி ஐநூறு கட்டிட்டு நீங்கள் ஃபோனை வாங்கிக்கங்க, உங்களுக்கு எது வேணும் அதுன்னு சொன்னாங்க. அதனால இவர் டாக்குமெண்ட்லாம் கொண்டு போய் சப்மிட்மெண்ட் பண்ண போயிருக்காரு. பாருங்க, இந்த கடையில் தான் ஃபோன் வாங்க போகிறோம். அந்த ஒரு தாத்தா நிற்கார பார்த்தீங்களா, தண்ணி பாட்டில் கையில் வச்சுட்டு. இவர் மட்டும்தான் ஆயிரத்தி ஐநூறுரூபா கட்டுங்க, உங்களுக்கு லோன் நாங்கள் வந்து சேங்ஷன் பண்ணி தரோன்னு சொல்கிறாங்க. ஒரு கடையில் அங்கே இருக்க கடையில் வந்து நாலாயிரம் கேட்டாங்க. நான் விட மாட்டோம்ல, என்னடா இங்கே வெளியே லோனில் பே ஜீரோ ஃபைனான்ஸ் போட்டுட்டு நீ பணத்தை கேட்குறேன்னு சண்டை போட்டேன். அவர் சொல்ல, இல்லை மேடம், நீங்கள் வந்து லோன் ப்ரொசஸ் ஃபீஸ் கட்டணும், இந்த ஆயிரத்தி ஐநூறுரூபா அதில் வந்து இன்க்ளூட் ஆயிடணும். இப்போ தீபாவளி வந்தனால எல்லோரும் ஜெகஜோதியாக இருக்காங்க. இங்கேயுமே ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு சொந்த வீடு இருந்தது, பொன்னார்க்கே இருந்தது. மருமகன் வந்த பின்ன நம்ம பக்கத்தில் ஒரு வீடு எடுத்திருந்தோம். அது பின்ன இங்கேயும் அங்கேயும் மாறி இருக்க முடியாதுன்னு சொல்லி பெரிய பிள்ளை வந்து சொன்னார், நம்ம பலவா சிட்டி போயிடலான்னு. நான் இந்த ஏரியா விட்டு போனது ரொம்ப ரொம்ப வருத்தம். இந்த இடத்துக்கு நான் எப்போ வந்தாலும் நான் கண்ணீர் வடிக்க போக மாட்டேன். மீண்டும் இதே ஏரியாவுக்கு வரணும்னு ஒரு ஆசை இருக்குது. நான் இப்போ இருக்க வீடு சிபிடி வேலாப்பூரில் நான் அப்போவுமே வாங்கும் போது பசங்கள்கிட்ட வேண்டாம் அப்படின்னு சொன்னேன், நம்ம இங்கே தான் இருக்கணும்னு. பசங்களுக்கு இல்லை, கொஞ்சம் ரிச்சாக இருப்போம், கொஞ்சம் ஹைஃபையாக இருப்போம் அப்படின்னு பசங்களோட தாட். ஆனால் என் மனசு வந்து இது என் தாய் வீடு. ஏன்னா இங்கே நான் வாழ்ந்த வாழ்க்கை, நாங்கள் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க, எப்படின்னு சொல்ல தெரியல. எனக்கு ஏன் இந்த இடத்துக்கு வந்தால் என் மனசு இவ்வளோ கடந்து அடிச்சுக்குன்னு தெரியல. நான் வாடகை வீட்டில் இருந்துட்டு போயிருந்தால் எனக்கு அவ்வளோ வலி வந்திருக்காது. என் வீடு சின்ன வீடு, குட்டி வீடு, ஒரு சின்ன ரூம், ஒரு சின்ன கிச்சன், ரெண்டு பசங்களும் நான் இவர் எங்களுக்கு போதுமாக இருந்தது. பின்ன மருமக வந்த பின்ன இப்போ தங்கிறதுக்கு இடம் வசதி இல்லாமல் பக்கத்தில் ஒரு வீடு எடுத்திருந்தோம், அதுக்கு வாடகை கட்டணும். பின்ன இங்கே கிச்சனும் அங்கே ரூமுன்னு ரொம்ப அலக்கழிச்ச மாதிரி ஆனோன்னா எங்கள் பெரிய பையன் அவர் பேசாமல் நம்ம இங்கேயே அங்கேயே வந்து படுக்கவும் தூங்கவும், கிச்சன் ஒரு பக்கம் படுக்க ஒரு பக்கம் வேண்டாம் மம்மி, நம்ம பலவா சிட்டியே போயிரும் போனது. அதான் எது ஒன்று செய்யறதுக்கு முன்னாடி யோசனை பண்ணாமல் செஞ்சால் இந்த பிற்காலத்தில் நம்ம வருத்தப்படுற சூழ்நிலை வந்து எனக்கு இன்னும் தெரியல. இந்த கன்சோலிக்கு வந்தால் என் சின்ன பையன் படித்து முடித்தது எல்லாம் இந்த ஏரியா தான். இங்கே சுற்றி சுற்றி எங்கள் அக்கா மாதிரி வீடு, அதனால பின்ன அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க, அது என்னன்னு தெரியல. சில பெண்களுக்கு தாய் வீட்டுக்கு வந்துட்டு இப்போ திருப்பி ஹஸ்பண்ட் வீட்டுக்கு போகும்போது பிடிக்காது, வருத்தப்படுவாங்க. நான் நினைக்கிறேன் இது என் தாய் வீடுன்னு. எப்படி கடை ஜெகஜோதியாக இருக்குது பாருங்கள். என் என் கடைலாம் இங்கே போட்டேன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் நம்ப மாட்டீங்க. ரிப்பேரிங் ஷாப் இங்கே வந்து நிறைய இல்லை. போட்டேன்னா தினம் நம்ம வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே சம்பாதிக்கலாம். ஆனால் இங்கெல்லாம் கடை வாடகை அதிகம். நான் இப்போ என் கடைக்கே நான் ஐயாயிரம் கொடுக்கறதுக்கு ஐயாயிரம் முக்கு முக்க வேண்டியதாக இருக்குது. இங்கெல்லாம் பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் ரூபாய் எல்லாம் ஹைஃபை கடை. நான் இந்த ஏரியாவில் வாழ்ந்தது ஃப்ரெண்ட்ஸ், அது நான் சொன்னால் நீங்கள் வந்து என்னை கிண்டல் அடிப்பீங்க, நான் பொய் சொல்கிறேன்னு நினைப்பீங்க. நான் பத்து பேருக்கு கொடுத்து வாழ்ந்திருக்கேன். இன்றைக்கி என் நிலமை ஏதோ போதாத நிலைமை இருக்குது. அவ்வளோ ஒரு ஒற்றுமை, சந்தோஷம், நிம்மதி எல்லாமே இன்றைக்கி இழந்துட்டு நான் இன்றைக்கி எந்த ஒரு அடுத்த என்ன செய்யணும் நிலைமைக்கு நான் இன்றைக்கி இருக்கேன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ பசங்க சொல்லிட்டாங்க, இப்போ நீங்கள் வீட்டை பார்த்து வாங்க, நம்ம நாளைக்கு நான் பணம் ப பணம் தரும், நாளைக்கு போய் வாங்கிக்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நான் இந்த ஃபோன் வாங்கணுமா வாங்கலையா, எந்த ஃபோன் வாங்கியிருக்கோம் அதே நான் கண்டிப்பாக உங்களுக்கு காட்டுறேன், சரிங்களா?
அதுக்கு முன்ன நீங்கள் எங்கேயாவது இப்படி இருந்துட்டு போய் நீங்கள் காலி பண்ணி போயிட்டு அந்த நீங்கள் மிஸ் பண்ணியிருக்கீங்களா கண்டிப்பாக சொல்லுங்கள். நானும் இந்த பம்பாயில் எத்தனையோ வீட்டில் வாடகை வீட்டில் இருந்திருக்கேன், எத்தனையோ இடத்துக்கு போயிருக்கேன். ஆனால் இந்த ஒரு ஏரியா இங்கேயுமே நாங்கள் வந்து ஒரு ஏழு எட்டு வருஷம் வாடகைக்கு இருந்தோம். அதுக்கப்புறம் தான் சொந்த வீடு வாங்கினோம். அது என்னன்னு தெரியல, நான் விற்றுட்டு வந்த வீடு பக்கத்தில் போனால் நான் செத்துருவேன் போல், நெஞ்சு வலி வந்துடும் போல். எனக்கு எனக்கு ரொம்ப ஒரு ஆசை மீண்டும் இதே ஏரியாவுக்கு வரணும், சொந்த வீடு வாங்கலாம்னு, வாடகை வீடு வாங்கி இருக்கணும். எனக்கு அது இவ்வளோ ஒரு மனசில் வந்து விப்ராளமாக இருக்குது. ஏன்னா அவ்வளோ ஜகஜோதியான ஏரியா இது வந்து கன்சோலி. இங்கே இருந்தவங்க நேபர்ஸ்லாம் அப்படி தாயும் பிள்ளை மாதிரி நாங்கள் பழகணும். இந்த ஏரியாவில் பெரிய பெரிய ஸ்கூல், திலக் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல், எங்கள் பையன் சின்ன படித்த ஸ்கூ அது மும்பையில் யாரும் வீடியோ ஃபாலோ பண்ணால் உங்களுக்கு தெரியும். திலக் ஸ்கூல்லாம் நல்லா காலேஜ் ஸ்கூல்லாம் இருக்குது. நல்ல ஒரு ஏரியா. அப்படியே லேசாக அவங்க முன்ன போய் காட்டுறேன். இவர் வேறு என்ன தேடிக்கிட்டு இருக்கக்கூடாது, கடைக்குள்ளே போயிட்டு என்ன செய்கிறான்னு தெரியல. கொரோனாக்கு முன்ன நான் ராஜா ராணி மாதிரி வாழ்ந்தோம். கொரோனா வந்துட்டு போனதுலேருந்து என் லைஃபே அப்படியே மாறிட்டு. நான் இதுக்கு முன்ன கூட ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், நாங்கள் சொந்தமாக ஒரு ஃபேக்ட்ரி வச்சுருந்தோம். கொரோனாவில் நாங்கள் ரொம்ப படாத பாடுபட்டு இந்த கடை எனக்கு இப்போ போட்டு இப்போ நான் பார்க்குற கடை வந்து இப்போ ஒரு ஆறு வருஷமாக தான் வேலை பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி ஒரு பெரிய கம்பெனியில் நாங்கள் வேலை பார்த்தோம். இதுலேருந்து நேராக அப்படி போகணுன்னா என் வீடு வந்துடும். இப்போ போய் ம பிரயோஜனம் இல்லை, அடுத்தவங்களுக்கு நம்ம விற்றுட்டோம். என்னைக்காவது நான் அங்கே போ நான் போகிறதில்ல, எல்லா இடத்துக்கும் போவோம். அந்த இடத்துக்கு போனால் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது, அங்கே போகிறது இல்லை. இப்படி போனாலும் குறுக்கு வழியாக போயிடலாம். இதுக்கு நேராக போனால் எங்கள் மூணாவது அக்கா இங்கே ஒரு வீடு வாங்கி வாடகை கொடுத்துருக்காங்க. இப்படி பாருங்கள், ஜெகஜோதியாக இருக்குது. ஏதோ ஒரு வானத்தில் நட்சத்திரம் மாதிரி இருக்குது. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், இப்படி ஒரு இடத்த விட்டுட்டு நான் போனது தப்பாக ரைட்டாக சொல்லுங்கள். நான் நினைக்கிறேன் அண்ணாச்சி கடையை விட்டு வெளியே வந்து நான் மாக்கா மஞ்ச மாக்கா மாதிரி தேடிக்கிட்டு இருக்காரு. இப்போ பசங்கள்கிட்ட பேசுனது பசங்க சொன்னாங்க, இப்போ நீங்கள் வீட்டுக்கு வாங்க, நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறு தரும், நீங்கள் ஃபோனை வாங்கிக்கங்கன்னு. நாளைக்கு ஃபோனை வாங்குறோமா வாங்கலையா என்ன ஏதுன்னு பார்க்கலாம். இதெல்லாம் பாருங்கள் எப்படி வருது, கன்சோலி பேர் போட்டு கன்சோலி பேர் போட்டு தெரியுதுங்களா? இந்த பஸ் வந்து என் வீடு சொந்த வீடு இருந்து பார்த்தீங்களா, அது பக்கத்தில் போய் ஸ்டாப் ஆகும். இப்போ பஸ்ஸெல்லாம் வந்து ரோடே பிளாக் பண்ணிட்டாங்க. அத்தனை எங்களுக்கு ஸ்பெஷலிஸ்ட்டு இங்கே இருந்து இந்த ஏரியாவில். அழகான ஊரை விட்டுட்டு போயிட்டு நினைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பயங்கர க்ரௌடு. அமைதி வேணும், நல்லது வேணும், ரிச்சாக வேணும், ஹைஃபையாக வேணும்னு நினச்சி இன்றைக்கி நான் இந்த நடுத்தெருவில் நிற்கிறேன். அப்போ மறுநாள் நம்ம மொபைல் வாங்க வந்தாச்சு. பசங்க நமக்கு ஆயிரத்தி ஐநூறு கொடுத்துட்டாங்க. இப்போ எந்த மொபைல் வாங்குறோன்னு பார்க்கலாம். பயங்கர கூட்டம்.
இப்போ இவர் கையில் வச்சுருக்காருல, இதுதான் வாங்கியிருக்கோம். நான் இப்போ தெளிவாக பின்ன எவ்வளோக்கு என்னன்னு சொல்கிறேன், சரிங்களா? ஓகே.
देखता हूँ, अगर मांगता है तो फोटो करेंगे।
तू दस बजे बोलेगा तो कैसे करेंगे यार?
कोई टेंशन नहीं, वैसे तो देख लो अपने हिसाब से, नहीं होगा तो मैं कर ही दूंगा।
नहीं भाई कि कितना हफ्ता है, क्या है, कैसे है?
बिल इसका मोबाइल का दूंगा, उसके पीछे एक एक चीज लिख के दूंगा आपको।
हाँ हाँ हाँ।
पहले मैंने पांच उंगली बराबर होता है क्या? देखो लोन देती है कंपनी, लेकिन
त्याला आहे का घरी जायला?
மொபைல் கையில் வந்த பிறகு தான் ஐயா முகத்தில் ஒரு சிரிப்பே வந்திருக்கு.
મોબાઈલ સિમ લેવું કે ઓના હાથે ફરી મળે મને કોઈ કોમ
மொபைல் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு போனார் இந்த ஒரு வாரம். சோறு தண்ணி இல்லாமல் நம்ம வாழ்ந்துருவோம், மொபைல் இல்லாமல் வாழ முடியாது. இந்த உலகமே மொபைல் உள்ள தான் நம்ம இருக்குது.
તમે બીજું કોઈ ગિફ્ટ દો.
ஏன்னா எங்களுக்கு பிஸ்னஸ் எல்லாமே ஃபோன் பண்ணி கம்ப்ளைண்ட்டை கூப்பிடுவாங்க.
બોલો સાયકલ લો
என் நம்பர் நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன். பாதி ராத்திரி நம்ம உசுறு எடுப்பாங்க. அதனால் கஸ்டமருக்கு எல்லாம் இவர் நம்பர் தான் கொடுப்போம். இனி இதோட ரிவ்யூ உங்களுக்கு நான் வீட்டில் போய் எவ்வளோக்கு வாங்கணும், எவ்வளோ லோன் பண்ணியிருக்கோன்னு பார்க்கலாம். நல்லா இருக்கா சொல்லுங்கள்.
इनका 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 मैं देता हूँ।
તો યાર બરોબર યાર, મને काय મારા ડાઉટ આવી
बढ़िया है यार, मैक्स रोज छह महीना वारंटी
ગયો. વધી કરે
भरोसा વર્તી કરી ડેમેજ મત કરજો, ખાલી અંપાઈને રાખજો બસ.
ગળા વાળા દેતા હોતા તો હોવ તો યાર પીળો બોસ વાળા ગમે તો યાર
કેટલા બોક્સ વાળો એકચ્યુઅલી એન્ટ્રી में અમુક પંદર પંદર રૂપિયા તો આપણને પણ અમારે ખરીદી આવે સો સો રૂપિયા તો મતલબ
तो पंद्रह रुपये थोड़ा बोला हाँ, तो कितना हुआ?
इसमें निकल जाएगा। अभी चार हजार आ रहा है वैसे देखो, लेकिन आपको मैंने बोला था कल तीन हजार रुपये ही देना है।
வந்தாச்சு. இப்போ விலாவரியாக நம்ம எவ்வளோக்கு வாங்கணும், என்ன என்ன வாங்கணும், அது கூட ஒரு ப்ளூடூத் கொடுத்துருக்காங்க, பின்ன ஒரு ஏர்ஃபோன் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபோன் பேர் ரெட் என்னது ரெட்மினா, எனக்கு சரியாக சொல்ல தெரில. பதினாலாயிரம் ரூபாய் இந்த ஃபோன். நல்லா இருக்கா சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டாயிரத்தி ஐநூறு பணம் கட்டியிருக்கோம். இப்போ மாதம் வந்து ஆயிரத்தி நூறு நமக்கு வந்து தவணை முறையில் எடுத்திருக்கோம். இப்போ பசங்க கையிலலாம் பணம் இருந்திருந்து இவருக்கு எப்போவுமே வந்து மொபைல் வாங்கி தந்திருப்பாங்க. இப்போ நம்ம கொஞ்சம் நிலமையும் சரியில்லை பார்த்தீங்களா, அதனால் பிள்ளைங்களும் நம்ம வந்து தொந்தரப்படுத்தக்கூடாது. இதுக்குமே இப்போ வந்து பணம் மின் பணம் கட்டுறது பிள்ளைங்க தான் கொடுத்தாங்க. நீங்கள் நினைக்கலாம் பெரிய பொல்லாத ஃபோனை வாங்கிட்டு இதை வச்சு பீத்திக்கிட்டு இருக்கான்னு சொல்லுவாங்க. ஏழைக்கு எள் உருண்டையும் நெய் உருண்டை மாதிரி இருக்குது. நீங்களாம் லட்சக்கணக்கில் ஃபோன் யூஸ் பண்ணுவீங்க, நம்ம நிலமை அப்படி இல்லை. மொபைல் நல்லா இருக்கா கண்டிப்பாக சொல்லுங்க. இவருக்கு ஒன்றாந்தேதி பிறந்தநாள் இருந்தது. அவருக்கு ஒரு வருத்தம், நம்ம எதுவுமே வாங்கி கொடுக்கலன்னு. ஏன்ட்ட அன்னைக்கு கேக் வாங்க கூட பணம் இல்லாமல் இருந்தது. பிள்ளைங்களும் நம்ம கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு வரும் வாங்கலை, ரொம்ப வருத்தம் இருந்தது. ஆனால் இன்றைக்கி இதை நம்ம வாங்கினதில் எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது. நம்ம நிலமையும் மாறும்னு நினச்சி இந்த முடிவு இந்த பதிவை இதோடு முடிக்கிறேன். வந்தாச்சு. இந்த ப்ளூடூத் கொடுத்துருக்காங்க பாருங்கள்.
இது கொடுத்துருக்காங்க, சார்ஜர் ஒன்று இருக்குது, பின்ன ஏர்ஃபோன் ஒன்று இருக்குது. சரி, நமக்கும் இவருக்கும் இது மாதிரி ப்ளூடூத்லாம் யூஸ் பண்ணணும் ஆசை. இன்றைக்கி மொபைல் கூட நமக்கு எல்லாம் கிடச்சிருக்கு. இது வந்து இந்த ப்ளூடூத்துக்கு சார்ஜர் சார்ஜராக. நீங்கள் லட்சக்கணக்கில் மொபைல் யூஸ் பண்ணுவீங்க. நான் என்ன வாங்கியிருக்கேன்னு என் மக்களுக்கு காட்டணும்ல, சரிங்களா? தலைக்கு மேலே ரெண்டு பேர் மேலே தலைக்கு மேலே கடை இருக்குது. அதனால் நம்ம அந்த பிரச்சனை இல்லைன்னா இதுக்குள்ளே எப்போவுமே வந்து ஒரு புது ஃபோன் வந்திருக்கும்.
हाँ देखो, अभी मेरी बात सुन, तो भी घर पे आना, व्हाट्सएप चेक करने का है, यूट्यूब चेक, वो इंस्टाग्राम है, फेसबुक।